தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய சொத்து பத்திரம் தொலைஞ்சிருச்சுன்னா அதை ஆன்லைனில் போலீஸ் கம்ப்ளைண்ட் எப்படி பண்ணுறது, சர்டிஃபிகேட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூகுளில் டிஎன் போலீஸ்னு டைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு போலீஸ்க்கான வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்டை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்குள்ளே வந்துடலாம். வெப்சைட்டில் மெனு பாரில் சர்வீஸ் பெய்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண வேணாம். அதற்கு பக்கத்தில் சிட்டிசன் சர்வீஸ் ஃப்ரீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் ரிஜிஸ்டர் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் யார் பேரில் கொடுக்க போகிறாங்களோ அவங்களுடைய பெயரையும் அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் டைப் பண்ணிவிட்டு செக்யூர் கோடுன்ற ஆப்ஷனில் அப்படியே டிஸ்பிளேல தெரிகிற அந்த செக்யூரிட்டி கோடை டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓடிபி நம்பர் உங்கள் மொபைல் நம்பருக்கு சென்ட் ஆயிருக்கும். அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ப்ளீஸ் செலக்ட் the சப்ஜெக்ட்னு கேட்டிருப்பாங்க. எந்த வகையான கம்ப்ளைண்ட்டுன்றதுக்கு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் ஆறாவது ஏழாவது ஆப்ஷனில் டாக்குமெண்ட் மிஸ்ஸிங் ஆவணம் காணவில்லை என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜி வீட்டோடைய டீல்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்ஜெக்டில் டாக்குமெண்ட் மிஸ்ஸிங்ன்றதை டைப் பண்ணிட்டு டேட் ஆஃப் அக்கரன்ஸ் இந்த ஆப்ஷனில் உங்களுடைய பத்திரம் எந்த தேதியில் தொலைஞ்சிருச்சுன்றதை கேட்டிருப்பாங்க. அந்த தேதியை செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸில் எந்த ஊரில் எந்த இடத்துல உங்களுடைய டாக்குமெண்ட் தொலைஞ்சிருச்சுன்றதை டைப் பண்ணிக்கோங்க. பஸ் ஸ்டாண்டில் தொலைஞ்சிருச்சுன்னா நியர் பஸ் ஸ்டாண்டு, பஸ்ஸில் தொலைஞ்சிருச்சுன்னா Villupuram to Chennai private bus, government bus அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் சொல்ல வந்த விஷயத்தை டீட்டெயில்ஸாக இதில் டைப் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் அப்லோடில் டாக்குமெண்ட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு செக்யூரிட்டி கோடை டைப் பண்ணிவிட்டு கடைசியாக ரிஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அக்னாலஜ்மெண்ட்டாக வந்துடும். இந்த அக்னாலஜ்மெண்ட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க.
உங்களுடைய
அப்ளிகேஷனை ஆன்லைன்லேயே அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு சிட்டிசன் சர்வீஸ் ஃப்ரீன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட்டில் ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா மேலே ஸ்டேட்டஸ் பெண்டிங்னு காட்டும். ஸ்டேட்டஸில் அப்ரூவ்டுன்னு வந்துருச்சுன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு என்டிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க. நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்ஐ அல்லது இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாரு. போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட சிஎஸ்ஆர் காப்பியும் என்டிசி சர்டிஃபிகேட் not traceable சர்டிஃபிகேட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருவாங்க.